புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள், அவரோட கட்சி, இந்த கழகம் மக்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கழகம். அதுவும் தாய்மார்களுக்கும் மகளிருக்கும் பெண்களுக்கும் அவ்வளோ ஆதரவு கொடுத்த ஒரே இயக்கம் எதுனா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது ஒவ்வொரு மகளிருக்கும் அங்கீகாரமும் சக்தியும் எந்த பயமும் இல்லாம பெண்கள் நடமாட முடிஞ்சது. ஒவ்வொரு திட்டங்களும் பெண்களுக்காகவே எழுதப்பட்டது, கொடுக்கப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கட்சி எதுனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு இத்தனை பெண்கள் தைரியமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு நம்மளுக்காக ஒரு பொக்கிஷமாக நம்மளுக்கு கிடைச்சத புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள். அவரோட ஆட்சி இருக்கும்போது இந்த 4.5 ஆண்டு அவ்வளோ அற்புதமான ஆட்சி கொடுத்தாங்க. மாணவர்களுக்கு, விவசாயிகளுக்கு அம்மா கொடுத்த திட்டம் எந்த திட்டமும் நிறுத்தாம அப்படியே மக்களுக்கு தந்தாங்க. அத்திக்கிடவு அவிநாசி திட்டம் தந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தலைவர் நம்மளுக்கு கிடைச்சாங்க. ஐயா அவர்கள் சுயம்பாக வந்தார். அவர் சுயம்பாக வந்தார். எந்த ஒரு குடும்பத்தினாலையும் அவர் வரல. அவரு ஒரு தனி மனிதராக அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா அவரோட தலைமைத்துவம் வந்து அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தலைமை பண்பு. அது மட்டும் இல்ல, ஐயா இருக்கும்போது எனக்கு இந்த இடத்துல திமுக கிட்ட எவ்வளோ பிரச்சனைகள் எனக்கு வரும்போது எனக்கு தைரியம் கொடுத்து இந்த கட்சியில எனக்கு ஒரு இடம் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னா அது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்னால மட்டும்தான். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிற ஏக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒரு அக்கா, மகளிர் அணி செயலாளர் வளர்மதி அக்கா அவர்கள் அவ்வளோ ஒரு சப்போர்ட்டு. இன்னைக்கு இத்தனை பெண்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. என்னன்னா, இந்த திருட்டு திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், வீட்டுக்கு அனுப்புறோம், திருட்டு திமுகவை வீட்டுக்கு அனுப்புறோம்.
2026ல யார் ஆட்சி அமைக்க போகிறது? யார் ஆட்சி அமைக்க போறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போகுது. ஐயா edapadiyar அவர்கள் முதலமைச்சராக போறாரு. நம்மளுக்கு அப்பதான் ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. இதுவரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் போது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு பொற்கால நாட்கள் இருந்தது, நம்மளுக்கு பொற்கால ஆட்சி. ஆனா இன்னைக்கு இந்த திருட்டு திமுக மக்களை அனைவருமே வஞ்சுக்கிட்டு ஒரு பயத்திலேயே வச்சுக்கிட்டு அச்சுறுத்தலோட கொலை, திருட்டு, கற்பழிப்பு, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி. ஒரு குடும்பத்துக்காக, ஒரு குடும்பத்தோட சொத்துக்காக பாதுகாக்கிறதுக்காகவே இந்த ஆட்சியை நடத்துறாங்க இந்த திருட்டு திமுக. அந்த மாதிரி ஒரு ஏக்கமா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுமக்களுக்காகவே ஒரு நல்ல நிர்வாகம், நல்ல திட்டம் மக்களிடையே போய் சேரணும்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னால மட்டும் தான் செய்ய முடியும். அதனால நீங்க அனைவரும் சிந்திச்சு வாக்குகள் சிதறாம ஒரு நல்ல ஆட்சி மக்கள் இடையே வந்து உங்க கூட வந்து சேர்ந்து பணி செய்ய ஒரு நல்ல ஆட்சி வேணும்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ரெட்டலைக்கு வாக்களிச்சு நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது நான் வேண்டி கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.